தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
வெள்ளிக்கிழமை முதல் வங்கி சேவை கட்டணங்கள் குறைப்பு அமல். சவுதி சென்ட்ரல் பேங்க் அறிமுகப்படுத்திய புதிய நிதி நிறுவனங்கள் சேவை கட்டண வழிகாட்டி வரும் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி இருபது முதல் அமலுக்கு வருகிறது. இந்த புதிய வழிகாட்டி மூலம் வங்கி, நிதியுதவி மற்றும் கட்டண சேவைகள் தொடர்பான பல கட்டணங்களில் குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. சாமா மேற்பார்வையில் உள்ள அனைத்து வங்கிகள் மற்றும் கட்டண நிறுவனங்களும் இந்த புதிய கட்டண விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது கட்டாயமாகும். குறிப்பாக அடிப்படை பரிவர்த்தனைகள் மற்றும் சேவைகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச கட்டணத்தை மீறி வசூலிக்க முடியாது என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதன் முக்கிய அம்சங்களாக பல நிதிகளுக்கான நிர்வாக கட்டணங்களில் குறைப்பு, மதா கார்டு கட்டணத்தில் தள்ளுபடி, சர்வதேச கொள்முதல் மற்றும் பணப்பறிப்பு கட்டணங்களில் சீரமைப்பு, வங்கி கணக்குகள் மற்றும் இ வாலெட்களிலிருந்து பணம் மாற்ற கட்டணங்களில் குறைப்பு, ஜிசிசி நாடுகளில் பிஓஎஸ் இயந்திரங்களில் மேடா கார்டு பயன்பாட்டுக்கான கட்டணங்களில் மாற்றம். எந்த கட்டணமும் வசூலிக்கும் முன்னர் வாடிக்கையாளர்களின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும். கட்டணம் வசூலிக்கப்பட்டதுடன் உடனடியாக எஸ் எம் எஸ் மூலம் அறிவிக்கவும் வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய வழிகாட்டி நியாயமான கட்டணம், வெளிப்படைத்தன்மை, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக சாமா தெரிவித்துள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி நான்கு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்து மூன்று காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொன்னூற்று ஒரு ரூபாய் ஆறு காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் ஐநூற்று அறுபத்தைந்து ரியால்கள், ஒரு பவுன் நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.